இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் பத்து பில்ல வரும்போது தமிழ்நாடு அரசு கேட்டாங்க, வரல. நேரா சுப்ரீம் கோர்ட் பண்ணாங்க. சுப்ரீம் கோர்ட்ல ஒரு தீர்ப்பு கொடுத்தாங்க இரண்டு நீதிபதிகள். ஒரு அளவுக்கு மேல வச்சிருந்தீங்கன்னா நாங்களே அதுக்கு ஒப்புதல் கொடுத்துருவோம் அப்படின்னு கொடுத்தாங்க. அதுக்கு நம்ம திரௌபதி முர்மு அவர்கள் ஜனாதிபதி என்ன பண்ண கேள்வி கேட்டாங்க. எப்படி அனுப்பிச்சாலும் கான்ஸ்டியூஷன் என்ன சொல்லுதுன்னா, திருப்பி ஒரு முறை அனுப்பிச்சாங்கன்னா, அசம்பிளி அனுப்பிச்சாங்கன்னா அவரு வேற வழி இல்லை, அவர் அசன்ட் கொடுத்துதான் ஆகணும் அப்படின்னு ஒரு நிலை வரும்போது இன்னொரு பிரிவும் கொடுத்திருக்காரு. அதுதான் அங்க வந்து முக்கியமானதுன்னா வித்ஹோல்டு பண்ணிக்கலாம் அப்படின்னா. வித்ஹோல்டுனா இன்டைரக்டா ரிஜெக்ஷன் தான் அர்த்தம். சுப்ரீம் கோர்ட் ஸ்ட்ரெயிட்டாவே சொல்லிட்டாங்க, எங்களால எந்த விதமான உத்தரவும் கவர்னருக்கோ ஜனாதிபதிக்கோ காலக்கெடு நிர்ணயிக்க முடியாது. ஸ்ட்ரெயிட்டாவே அவங்க எப்ப முடியுமோ அப்பதான் அவங்க கொடுப்பாங்க. அதுல இன்னொரு வார்த்தை, அப்ப அவர் இன்னைக்கு வேந்தர் கிடையாது, அவர் முதல்வர் தான். வேந்தர் இனிமேல் கவர்னர் தான். என்ன பண்ணும், இப்ப திருப்பி ஒரு பில்லு போட்டு கவர்னர்கிட்ட கொடுத்து, கவர்னர் நீண்ட காலம் ஆச்சுன்னா அதுக்கு சுப்ரீம் கோர்ட்ல போய் சுப்ரீம் கோர்ட் ஃபீல் பண்ணணும், இது உண்மையிலேயே தேவையா, நாட்டு மக்களுக்கு இது தேவையா, இது வந்து பில்லு வரணும்ன்றது ரொம்ப முக்கியமா நினைச்சாங்கன்னா கவர்னர் கன்சிடர் பண்ணி சொல்லலாம். தமிழ்நாட்டுல சேர்ந்த மாநில அரசாங்கத்தை சேர்ந்த ஊழியர்கள் தான் வராங்க, நம்ம மேனிபுலேட் பண்றான்னு சொல்றாரா, இல்ல எஸ்ஐஆர்ல மேனிபுலேட் பண்ணலாம்னு சொல்றாரா?
ம்
இப்ப மேனிபுலேட் எஸ்ஐஆர்ல பண்றாருன்னா கான்ட்ராவா அவர் பேசுறாரு ராகுல் காந்தி, நீங்க பண்ணிட்டீங்கன்னு பயப்படுறேன்னு. இப்ப யார் பண்றது? திமுக மாநாடு நடத்தினா கூட தோராயமாக எவ்வளவு எதிர்பார்க்கறீங்கன்னா ஒரு ஒரு லட்சம் பேர் எதிர்பார்க்கறோம்னா ஒன்னே கால் வரும், ஒன்னு நாற்பது வரும், இல்ல எண்பத்தஞ்சு வரும், தொண்ணூறு வரும். எக்ஸாக்டா சொல்லுங்கிறது வந்து முழுக்க முழுக்க ஹராஸ் பண்றதுதான்.
ம் வேணும்னே பண்றாங்க, இந்த பிரச்சாரம் நடக்கக்கூடாதுங்கிறதுக்காகவா?
வேணும்ட்டு நீங்க அதுக்கு மே அதுக்கு மேல போச்சுன்னா ஒன்னு அரெஸ்ட் பண்ணுவேன் அப்படின்ற ஒரு பயத்துக்காக.
ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ single teacher schools dot O R G இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் தமிழக பாஜகவின் வழக்கறிஞர் பிரிவு மாநில தலைவர் உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் குமரகுரு அவர்கள் நம்முடன் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம் சார். இன்னைக்கு வந்து உச்சநீதிமன்றத்துல ஒரு ரொம்ப நாளா எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு தீர்ப்பு வெளியாயிருக்கு. ஜனாதிபதிக்கு காலக்கெடு வந்து விதிக்கலாமா, ஆஹ் ஆளுநருடைய பதவியினுடைய அதிகாரம் எவ்வளவு நாள் அப்படிங்கிற மாதிரியான நிறைய கேள்விகள் மசோதாக்கள் சட்டசபையில வைக்கிறது எல்லாமே எங்களுக்கு வேணும்னே வந்து ஆளுநர் வந்து இதை வந்து நிராகரிக்கிறாரு, இதை வந்து வேணும்னே தாமதம் செய்யறாரு அப்படின்னு திமுக அரசு ரொம்பவே வந்து கார்னர் பண்ணிட்டே இருந்தாங்க ஆளுநரை. ஆனா இன்னைக்கு அதுக்கான தீர்ப்பு வந்துச்சு. ஆனா ஒவ்வொரு செய்தித்தாள்கள்லயும் வெவ்வேறு விதமான கருத்துக்களோட இந்த தீர்ப்பு வெளியாயிருக்குங்க சார். உண்மையாலுமே நீதிமன்றத்துல நீதிபதிகள் சொன்ன தீர்ப்பு என்ன, இது உண்மையின் நிலை என்ன அப்படின்னு மக்களுக்கு தெரியணும்.
பொதுவா நம்ம இந்திய நாடு வந்து பார்த்தீங்கன்னா சுப்ரீமசி ஆஃப் லான்னு சொல்லுவாங்க. அதாவது அல்டிமேட் லா தான் வந்து இந்த லேண்ட்ல லா சொல்றது தான் கடைசி, சுப்ரீம் கோர்ட் சொல்றது தான் கடைசி.
ம்.
இதே அமெரிக்கால பார்த்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜியே தப்புன்னு சொல்லக்கூடிய உரிமை வந்து அமெரிக்க இவருக்கு ஜனாதிபதிக்கு உண்டு. இங்க பாத்தீங்கன்னா அல்டிமேட்டா நீங்க ஒரு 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 ஆக்ட் போடுறாங்க, ஒரு நம்ம பார்லிமெண்ட் ஒரு ஆக்ட் போட்டாங்கன்னா அது அடுத்த நாள் காலையில வந்து அன்கான்ஸ்டியூஷன் சொல்லலாம். நீங்க மீண்டும் அந்த ஆக்ட் திரும்பி போட்டீங்கன்னு வச்சுக்கோங்க பார்லிமெண்ட்ல, பல நாடுகள்ல, நான் இந்தியா நான் பல நாடுகள்ல வந்து அது கேள்வி கேட்க முடியாது.
ம்.
ஏன்னா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு கூட்டு ஒரு ஒரு அமைப்பு சொல்ற விஷயத்த நீதிபதிகள் கேட்க முடியாதுன்னு. ஆனா இந்தியாவில வந்து சுதந்திரம் அடைஞ்சது வந்து அண்ணா ஒரு அம்பேத்கர் அவரே கரெக்டா என்ன பண்ணிருக்காருன்னா supremacy of law, rule of லான்னும் போது இந்த லாட்ல வந்து சட்டம் தான் மாட்சிமை செய்யணும் அப்படின்னா சட்டம் சொல்றதுதான் எல்லாரும் கேட்கணும். ஆனா கான்ஸ்டியூஷன் இருக்க சில இன்டர்பிரிட்டேஷன் வந்து இன்ன வரைக்கும் யாருக்கும் இன்னும் புரியல. அதுல ஒண்ணுதான் வந்து காலக்கெடு நிர்ணயிக்க முடியுமா கவர்னருக்கும் பிரசிடென்ட்டுக்கும், எந்த விஷயத்துக்கு இதுக்குன்னு இல்லை, எந்த விஷயத்துக்குமே காலக்கெடு நிர்ணயிக்க முடியுமான்னு கேட்கறாங்க. அது இல்லை. ஏன்னா அப்ப இருந்து அது ஃபேமஸ் என்னன்னு நினைச்சாங்கன்னா, ஒன்ஸ் அவங்க கொடுத்து அதை வந்து கவர்னரோ பிரசிடென்ட்டோ வந்து நீண்ட காலமாக வச்சிருந்தாலோ இல்லை ரிஜெக்ட் பண்ணாலோ அதை அவங்க புரிஞ்சுப்பாங்க. சட்டசபையில் இருக்கிறவங்களோ பார்லிமெண்ட் இருக்கிறவங்களோ புரிஞ்சுக்கிட்டு அந்த ஆக்டை தவிர்த்துருவாங்க. இதுக்குதான் வந்து ஏன்னா அம்பேத்கர் வந்து சும்மா போடல, அவர் கான்ஸ்டியூஷன் கொடுக்கும் போதே என்ன சொன்னார்னா மூணு வழி இருக்கு. ஒன்னு, கவர்னர் வந்து ஏத்துக்கலாம், அந்த பில்லை ஏத்துக்கிட்டு அசன்ட் கொடுக்கலாம். இல்ல அந்த பில்லு தவறுன்னு திருப்பி அனுப்பலாம். இன்னொன்னு வித்ஹோல்டு பண்ணலாம்னு ஒண்ணு வச்சிருக்காங்க. அது ஏன் வித்ஹோல்டு பண்ணலாம்னு வச்சிருந்தாங்கன்னா, ஒன்ஸ் அவங்க திருப்பி அனுப்பிச்சிட்டாங்கன்னா அனுப்பும் போது ரிமார்க்ஸோட அனுப்பணும். இந்த சட்டத்துல வந்து எனக்கு இந்த பில்ல வந்து சில எனக்கு சில சந்தேகங்கள் இருக்கு, இந்த சந்தேகத்தினால திருப்பி அனுப்புறேன், இதை நிவர்த்தி பண்ணா கொடுக்குறேன், இல்ல இந்த சட்டம் இந்த பில்லை வந்து நிவர்த்தியே பண்ண முடியாது. இது ரெண்டு வகை இருக்கு. எப்படி அனுப்பிச்சாலும் கான்ஸ்டியூஷன் என்ன சொல்லுதுன்னா, திருப்பி ஒரு முறை அனுப்பிச்சாங்கன்னா, அசம்பிளி அனுப்பிச்சாங்கன்னா அவரு வேற வழி இல்லை, அவர் அசன்ட் கொடுத்துதான் ஆகணும் அப்படின்னு ஒரு நிலை வரும்போது இன்னொரு பிரிவும் கொடுத்திருக்காரு. அதுதான் அங்க வந்து முக்கியமானதுன்னா வித்ஹோல்டு பண்ணிக்கலாம் அப்படின்னா. வித்ஹோல்டுனா இன்டைரக்டா ரிஜெக்ஷன் தான் அர்த்தம். அவர் கொடுக்க மாட்டேன்னு ரிஜெக்ட் பண்ண திருப்பி அனுப்பிச்சிட்டே இருப்பாங்களே, திருப்பி அனுப்பக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு ஒரு அவங்க கொடுத்த சொல்லாடல் தான் withhold.
ஆமா.
He may withhold the bill அப்படின்னாங்க. அந்த வித்ஹோல்டுன்னா அது எத்தனை நாளைக்குன்றது அவங்க புரிஞ்சுக்கணும். சில பேர் என்ன பண்ண வித்ஹோல்ட் பண்ணிட்டாரா அப்பனா அது ரிஜெக்டட், வேற வேற இதுக்கு போலான்னு போயிடுவாங்க.
ம்.
இப்போ அரசியல் வேற மாதிரி ஆகும்போது நீ என்ன சொல்றது நான் கேட்கறது, நீ வந்து அவரோட கைப்பாவை, ஆட்டுக்கு தாடி எதுக்கு, நாட்டுக்கு நம்ம ஆளுநர், இந்த மாதிரிலாம் வந்ததுனால நாங்க எது சொன்னாலும் நீ கேட்க மாட்டியா, அப்ப நாங்க வீம்புக்கு நாங்க கொடுத்துட்டே இருப்போம், நீ அதை எப்படி வைக்கிறேன்னு இந்த அரசியல் வந்துருது.
ம்.
இன்னொன்னு வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆக்டா இருந்ததுன்னா அவர் நேரடியா பிரசிடென்ட்டுக்கு அனுப்பிச்சிடணும். ஸ்டேட் கவர்மெண்ட் ஆக்டே இருந்தாலும் அவர் ஒருத்தர் ரிஜெக்ட் பண்ணிட்டாருன்னா அதை திருப்பி அனுப்பிச்சாங்கன்னா வித்ஹோல்டு பண்ணி இவரே வந்து ரிஜெக்டட் அப்படின்னு சொல்லலாம். இல்ல நமக்கு எதுக்கு இது, இது அங்க அனுப்பிச்சிருவோம்னு அங்கேயும் அனுப்பலாம். இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் பத்து பில்ல வரும்போது தமிழ்நாடு அரசு கேட்டாங்க, வரல. நேரா சுப்ரீம் கோர்ட் பண்ணாங்க. சுப்ரீம் கோர்ட்ல ஒரு தீர்ப்பு கொடுத்தாங்க இரண்டு நீதிபதிகள். ஒரு அளவுக்கு மேல வச்சிருந்தீங்கன்னா நாங்களே அதுக்கு ஒப்புதல் கொடுத்துருவோம் அப்படின்னு கொடுத்தாங்க. அதுக்கு நம்ம திரௌபதி முர்மு அவர்கள் ஜனாதிபதி என்ன பண்ண கேள்வி கேட்டாங்க, இது என்ன மாதிரி, இது எனக்கு புரியல, இது எப்படி இந்த மாதிரி பண்ண முடியுமான்னு கேட்கும் போது அதே சுவமோட்டோ வழக்கா எடுத்துக்கிட்டு தலைமை நீதிபதி அதை ஐந்து நீதிபதிகளுக்கு ரெஃபர் பண்ணி அது இன்னைக்கு வந்து தீர்ப்பு வந்திருக்கு.
ம்.
அந்த தீர்ப்புல ரொம்ப தெளிவா திமுக எதை வச்சு ரொம்ப நாளா கொண்டாடினாங்களோ, நாங்க ஜெயிச்சிட்டோம் பாத்தீங்களா, எங்க முதல்வர் இன்னில இருந்து வந்து முதல்வர் இல்லை ஒரு வேந்தர், பத்து யூனிவர்சிட்டிக்கு வேந்தர் அப்படின்னு சொன்னதெல்லாம் போக அன்னிலிருந்தே நாங்க ஜெயிச்சிட்டோம், இனிமேல் அது டம்மி, அவரு இனிமேல் ஸ்டாம்ப் மாதிரி தான் அவரு, நாங்க போடுவோம் போஸ்ட் ஆபீஸ் மாதிரி உள்ள போடுவோம், ஒரு மாசத்துக்குள்ளேயே அவரு ஓகே பண்ணி கொடுத்துட்டா அவருக்கு மரியாதை, கொடுக்காம விட்டாருன்னா நாங்களே அதை எடுத்துப்போம் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாற்று தீர்ப்புன்னு சொன்னாங்க. அதை வந்து நீ சுப்ரீம் கோர்ட் ஸ்ட்ரெயிட்டாவே சொல்லிட்டாங்க, எங்களால எந்த விதமான உத்தரவும் கவர்னருக்கோ ஜனாதிபதிக்கோ காலக்கெடு நிர்ணயிக்க முடியாது. ஸ்ட்ரெயிட்டாவே அவங்க எப்ப முடியுமோ அப்பதான் அவங்க கொடுப்பாங்க. அதுல இன்னொரு வார்த்தை, இந்த தீர்ப்புனால ஒரு இன்டர்பிரேஷன் நமக்கு வந்திருக்கு. நம்ம என்ன ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் ரெண்டுத்தையும் பார்க்கணும். இதுல ஒரு இன்டர்பிரேஷன் வந்திருக்கு, அது நமக்கு மட்டும் இல்லை. இப்ப இது நான் சொல்றதுனால திமுக ஜெயிச்சிச்சு காங்கிரஸ் ஜெயிச்சிச்சுன்னு இல்லை, எங்கெங்கெல்லாம் நாளைக்கு பாஜக எதிர்கட்சியா இருந்தாலும் அங்கேயும் இது சாதகமா இருக்கும். என்ன சொல்றாங்கன்னா, ஒரு இன்டெபினட் பீரியடுக்கு, அதாவது சொல்ல முடியாத அளவுக்கு ரொம்ப நாளா நீங்க பெண்டிங் வச்சிருந்தீங்கன்னா அதை அந்த சட்டசபையோ பார்லிமெண்ட்டோ ரொம்ப நாளா இருந்து தவறுன்னு ஃபீல் பண்ணுச்சுன்னா அவங்க இந்த கோர்ட்டுக்கு அப்ரோச் பண்ணலாம் வித் வேலிட் டாக்குமெண்ட்ஸ் வித் எல்லாமே. நாங்க என்ன பண்ணுவோம்னா அதை சீராஞ்சு பார்த்துட்டு இந்த பில் கொடுக்கக்கூடியது கொடுக்க கொடுக்கலாம், நல்லது மக்களுக்கு நல்லதுன்னு நாங்க நினைச்சோம்னா அங்க மட்டும் கவர்னருக்கு நாங்க ஆர்டர் போட மாட்டோம்.
ம்
ஒரு மாதத்துக்குள்ளே ரெண்டு மாதத்துக்குள்ளே முடிவெடுங்க முடிவெடுங்கன்னு சொல்லுவோம். முடிவெடுங்கன்னா நீங்க ரிஜெக்டும் பண்ணலாம், ஒத்துக்கிட்டும் போகலாம். முதல்ல அவங்க சொன்னது என்னன்னா, எடுக்கலன்னா முடிவெடுக்கலன்னா நாங்களே முடிவெடுத்துருவோம்ட்டாங்க. அது இல்லை. இப்போ நாங்க முடிவெடுக்க முடியலன்னா நாங்க சொல்லுவோம் ஒரு ரெண்டு மாதத்துக்குள்ளே கவர்னர் வந்து முடிவெடுக்கிறதுக்கு உண்டான வழிமுறையை செய்ய வேண்டும். அப்படி எடுத்து ரிஜெக்ட் பண்ணாலும் ஒண்ணு கேட்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது எல்லா பில்லுக்கும் இல்ல, எந்த பில் மக்களுக்கு நலம்னு நாங்க நினைக்கிறோமோ அதை அவங்க வந்தாங்கன்னா பண்ணுவாங்க. இதுதான் இந்த சாராம்சம். இதுல திமுக என்ன பண்ணிட்டாங்க பாத்தீங்களா, நாங்க காலக்கெடு நிர்ணயிக்கலாம்னு சொல்லிட்டாங்க பாருங்க. இங்க எங்க இதுல சொன்னாங்க
இல்ல, அத அவங்க சொல்லவும் இல்ல. அதுல கனிமொழி என்ன சொல்றாங்க அப்படின்னா, உலகத்திலேயே வேலையே செய்யாத ஒரு வேலை அப்படின்னா அது கவர்னருடைய வேலை தான். இதுக்கு மேலையாவது இவர் திருந்துவாரா அப்படிங்கிறத வந்து திருந்தி அவரோட வேலையை ஒழுக்கமா செய்வாரா அப்படிங்கறத வந்து தெரியல, செய்யணும்னு நான் எதிர்பார்க்கிறேன் எங்க அப்பா சொன்ன மாதிரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செல்வ பெருந்தகை சொல்லியிருக்காரு, கூட்டாட்சி தத்துவத்திற்கு ஒரு பெரிய ஒரு ஜனநாயகம் வந்து வென்று விட்டது, திமுக வந்ததுனால இப்படி ஒரு வெற்றி கிடைச்சிருக்கு அப்படின்னு வந்து திமுக தரப்புல இருந்து காலையில இருந்து அவங்க ஐடி விங் ஃபுல்லா இதுதான் சார். ஏன்னா அது மட்டும் இல்லாம அவங்க சொல்லியிருக்கக்கூடிய விஷயமும் அதுதான். என்னன்னா இவங்க ஆளுநர் வந்து அவங்களுக்கு அதிகாரம் கிடையாது அப்படிங்கிற மாதிரியான ஃபுல்லா டைட்டில் அதுதான் வருது, ஆளுநருக்கு அதிகாரம் கிடையாது அப்படின்னு வந்து இது உண்மையாவே இருக்கா சட்டத்துல?
சார்? இது நீங்க கேட்ட எல்லா காரணம் எல்லா கேள்விக்கும் ஒரே ஒரு இதுல பதில் சொல்லிடுறேன். திமுக நண்பர்கள்லாம் வந்து ட்வீட் போட்டிருந்தாங்க இன்னைக்கு காலையில வெற்றி வெற்றின்னு.
ம்.
ஒரே கேள்வி, இன்றைக்கு தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வேந்தரா வேந்தர் இல்லையா சொல்லுங்க.
அவர் எப்படி சார் வேந்தராக்க முடியும்?
இப்ப எங்க வேந்தரா தான் இருந்தாரு. அந்த டிஎம்டி சென்டர்ல பத்து யூனிவர்சிட்டிக்கு அவர் வேந்தர் ஆயிட்டார். அடுத்த கால சட்டசபையில வேந்தர்னு அவர் எல்லாம் பாஸ் பண்ண ஆரம்பிச்சாரு. இன்றைக்கு இன்னைக்கு நிலைமையில அவர் வேந்தரா வேந்தர் இல்லையா? வேந்தர்னு சொன்னீங்கன்னா அது கிடையாது. ஏன்னா அப்பயே ஸ்டே ஆகி இருந்துச்சு. இன்னைக்கு அது இல்லைன்னு அந்த அந்த தீர்ப்பையே ரத்து பண்ணிட்டாங்க. அப்ப அவர் இன்னைக்கு வேந்தர் கிடையாது, அவர் முதல்வர் தான். வேந்தர் இனிமேல் கவர்னர் தான். என்ன பண்ணும், இப்ப திருப்பி ஒரு பில்லு போட்டு கவர்னர்கிட்ட கொடுத்து, கவர்னர் நீண்ட காலம் ஆச்சுன்னா அதுக்கு சுப்ரீம் கோர்ட்ல போய் சுப்ரீம் கோர்ட் ஃபீல் பண்ணணும். இது உண்மையிலேயே தேவையா, நாட்டு மக்களுக்கு இது தேவையா, இது வந்து பில்லு வரணும்ன்றது ரொம்ப முக்கியமா நினைச்சாங்கன்னா கவர்னர் கன்சிடர் பண்ணி சொல்லலாம். கொஞ்சம் சீக்கிரம் ஒரு ரெண்டு மாசத்துல முடிவெடுங்கன்னு சொல்லலாமே தவிர இந்த பில்ல இப்படிதான் சைன் பண்ணணும், இடது கையில சைன் பண்ணணும், வலது கையில சைன் பண்ணணும், இந்த நாளுக்குள்ள அதெல்லாம் சொல்ல முடியாது. இரண்டு மாதத்திற்குள் நீங்க கொஞ்சம் கன்சிடர் பண்ணி என்னென்ன ஆர்டர் பாஸ் பண்ணுங்கன்னு சொல்றாங்க. இப்ப அடுத்தது இது ஒரு பெரிய வெற்றின்னு சொன்னாங்க வச்சுங்களேன். நம்ம கான்ஸ்டியூஷன்ல எங்கேயுமே மர்சி பெட்டிஷன் சொல்லுவாங்க, கருணை மனு, தூக்கு தண்டனை கைதிகள்லாம் இருப்பாங்க, கருணை மனு கொடுப்பாங்க.
ஆமா. ம், ம், ம்.
பாடன் பண்ற உரிமை வந்து கவர்னருக்கும் பிரசிடென்ட்டுக்கும் தான் உண்டு, மன்னிக்கிற உரிமை. அதுக்கு ஏதாவது காலக்கெடு இருக்கான்னு கேட்டா கிடையாது. ஞாபகம் உங்களுக்கு இருக்கும், ராஜீவ்காந்தி கொலை வழக்குல இருந்து மஹமூத் கான் கொலை வழக்குல இருந்து எல்லாத்தையும் பாத்தீங்கன்னா அவங்க உள்ளேயே இருப்பாங்க, ஜெயிலே இருப்பாங்க.
ஆமா. ம், ம். ஆமா.
இவங்களால எக்ஸிக்யூட்டும் பண்ண முடியாது. ஏன்னா mercy petition pending before the governor or before the president. அவங்க ஒரு முடிவு எடுக்காத வரைக்கும் தூக்கப்பட முடியாது. ஏன்னா இவங்களை தூக்கில போட்டாங்க வச்சுங்க, அடுத்த நாள் காலை வருது மன்னிச்சு விட்டோன்னு என்ன பண்ணுவீங்க?
ம்.
தூக்கு திருப்பி வருமா உயிர்? அது என்ன பண்ணாங்க, ரொம்ப நாளா பெண்டிங் இருந்தது. அப்போ கோர்ட்டுக்கு போனாங்க. யார் மெர்சி பெட்டிஷன் போட்டாரோ அவர் கோர்ட்டுக்கு போனாரு. இந்த மாதிரி எனக்கு ரொம்ப நாளா உள்ள இருக்கான், பத்து வருஷமா, இது ரொம்ப கொடுமையா இருக்கு, சாவை விட கொடுமையா இருக்கு, எனக்கு ஏதாவது முடிவு பண்ணுங்கன்னு சொல்லும் போது அப்ப சுப்ரீம் கோர்ட்ல வச்ச வாதம் என்னன்னா, கான்ஸ்டியூஷன்ல எங்கேயுமே எக்ஸ்பிளிசிட்டா இந்த டேட்டுக்குள்ளே நீங்க முடிவு எடுக்கணும்னு யாரும் கிடையாதுன்னு சொன்னாங்க. அப்ப சுப்ரீம் கோர்ட் என்ன பண்ணாங்க, அப்போ நான் சொல்ற டூ தௌசண்ட் டென்ல இல்ல இல்ல அவன் உயிரை அவன் வந்து வாழ்வதா இல்லையான்றதே அவனுக்கு சந்தேகமா இருக்கு. அவன் வாழ அவன் மன யோசிச்சு பாருங்க, தூங்குறான், என்ன வெளியில வந்துருவானா இல்ல செத்துருவானா, அது ரொம்ப மரணத்தோட கொடுமையானது. இப்ப நாங்க சொல்றோம், நாங்க டைரக்ட் பண்ண முடியாது, கவர்னரையும் பிரசிடென்ட்டையும் பண்ண முடியாது. ஆனால் கருணை மனு மீது நாங்க சொல்றோம், நாங்களா என்ன பண்றோம், தூக்கு தண்டனையை ஆயுள் தண்டனையா குறைச்சிக்கிறோம் அப்படிதான் சொன்னாங்க.
ம்.
இது வந்து எங்கேயுமே கான்ஸ்டியூஷன் இல்லை.
ம்.
ஆனா சுப்ரீம் கோர்ட் நினைச்சா இன்டர்பிரேட் பண்ணலாம். அப்போ அப்ப கூட நான் டைரக்ட் பண்றேன் ஜனாதிபதினு சொல்ல, அது அப்படியே இருக்கட்டும், மர்சி பெட்டிஷன் அப்படியே இருக்கட்டும்.
ம்.
அந்த மர்சி பெட்டிஷன் கருணை மனுல டோட்டலா கூட அவங்க இல்லைன்னு சொல்லிடலாம். தூக்கு தண்டனை எடுத்து நாளை காலை வெளில போறோம்னு சொல்லிடலாம். அந்த அளவுக்கு பவர் நம்ம நாட்டு உண்டு.
ம்.
இவங்க என்ன பண்றாங்க, அதெல்லாம் நாங்க போகல, பத்து வருஷமா பெண்டிங் இருந்தது இல்ல, அதனால என்ன பண்றோம், மர்சி பெட்டிஷனை கன்சிடர் பண்ணி தூக்கு தண்டனையை ஆயுள் தண்டனையா குறைச்சிக்கிறோம் அப்படின்னாங்க. எதுக்கு சொல்ல வரேன்னா, சுப்ரீம் கோர்ட்டுக்கு எல்லா பவர்ஸும் உண்டு. ஆனா அப்ப கூட நான் எடுத்து முடிவு பண்றேன் அப்படின்னு சொல்ல, நீங்க எடுக்கல, நாங்களா குறைச்சிடுறோம் அதை அப்படின்னு குறைச்சிட்டாங்க.
ம்.
என்ன சொல்ல, அப்போ சுப்ரீம் கோர்ட்டுக்கு தான் அல்டிமேட் பவர். இது மாதிரி ஒவ்வொரு காலக்கெடுலையும் ஒரு ஒரு விஷயங்கள் வரும். இன்னைக்கு இது இருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல, ரெண்டாயிரத்தி முப்பதுல வேற ஒரு விஷயங்கள் வரும் அன்னைக்கு தேவைக்கு. அப்ப சுப்ரீம் கோர்ட் அன்னைக்கு எழுதின ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல எழுதின சட்டத்தை இன்னைக்கு அதை அப்படியே இன்டர்பிரேட் பண்ணும். இன்டர்பிரேட் பண்றதுல ஒரு சில விஷயங்கள் தான் இந்த மாதிரி வரும். இதை வெற்றியான்னு கொண்டாடினீங்கன்னா அது ஒண்ணும் பண்ண முடியாது.
ம்.
பாவம் அவங்க பாவம் பாவமா தான் இருக்கும் அவங்கள பார்த்தா.
பிரதமர் வந்துட்டு போனதுக்கு அப்புறம் ஆஹ் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து நமக்கு தமிழ்நாட்டுல ஏதாவது கரண்ட்ல சுச்சுவேஷன்ல இருந்துட்டே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே இன்னைக்கு தமிழக முதல்வர் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. ஆஹ் விவசாயிகளுடைய கண்ணீரை வந்து பார்க்காமல் போய்விட்டார். ஆஹ் விவசாயிகள் வந்து அவங்களுடைய நெல்லை வந்து கொள்முதல் பண்ணணும், அவங்களோட உயிரை வந்து பார்க்காம இப்ப நம்பிக்கை துரோகம் செய்து விட்டு பிரதமர் சென்று விட்டார்.
ம்
இதெல்லாம் வந்து கண்ணுக்கு தெரியலையா உங்களுக்கு? அவர் பேசின அந்த ஈரம் காய்வதற்குள் இப்படி வந்து எங்களுக்கு துரோகம் பண்ணிட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. என்ன துரோகம் பண்ணாரு பிரதமர் அப்படிங்கிறது எல்லாருக்குமே ஒரு கேள்வியா இருக்கு.
அவரு அவரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஒரு பதவிக்கு வந்தாரு ஸ்டாலின் அவர்கள்.
ம்.
இன்னைக்கு இருபத்தஞ்சு வரைக்கும் கொள்முதல் ரேட்டு மத்திய அரசு எவ்வளவு ஏத்திருக்குன்னு பார்க்க சொல்லுங்க. மத்திய அரசு கொள்முதல் ரேட்டை எவ்வளவு ஏத்திருக்காங்க, இவங்க எவ்வளவு ஏத்திருக்காங்கன்னு பாருங்க.
ம்.
அதுல விஷயம் ரொம்ப சிம்பிள். எப்பெல்லாம் பிரதமர் தமிழ்நாட்டுக்கு வராரோ, நேற்று வந்தது கூட விவசாயிகள் நலன் இதுக்காக ஆர்கானிக் ஃபார்முக்காக வந்தார்.
ஆமா
பி ஆர் பாண்டியன் வந்து இத்தனை நாளா வந்து டூத் அண்ட் நைல் ஃபைட் பண்ணுவார்னு சொல்றாரு, இந்த மாதிரி பிரதமரை பார்க்கலன்னாரு. அது அவங்களுக்கு கோவம் வரும். எப்பப்பெல்லாம் பிரதமர் தமிழ்நாட்டுக்குள்ள வராரோ, சு வெங்கடேசன் ஒருத்தர் இருப்பார்.
ஆமா.
அவர் என்ன பண்ணுவாருன்னா, ஊபியில இருந்து மாப்பிக்கு ஒருத்தர் வந்து இங்கிலீஷ்ல எழுதுறது போல தமிழ்ல எழுதுறது போல ஹிந்தியில எழுதிட்டாருன்னு அதை கொண்டாந்து வைப்பாங்க. இதை தமிழ்நாட்டுல வந்து பாருங்க, இந்தியை பாருங்க, இந்தியை பாருங்க, பேங்க் சலான்ல பின்னாடி நாலு வார்த்தை ஹிந்தியில இருக்கு. அது பிரதமர் இங்க வரும்போது நம்ம மக்களிடையில வந்து நீங்க நினைக்கிற மாதிரிலாம் இல்ல, அவர் நமக்கு விரோதி, தமிழுக்கு விரோதி, லாங்குவேஜுக்கு விரோதி அப்படின்னு சொல்லி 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 அழகா நேற்று வராரு. கோயம்புத்தூர் வந்து இறங்குறாரு, கோயம்புத்தூர் மெட்ரோ ரயில் ஏன் கொடுக்கலன்றாங்க. பாத்தீங்களா, கோயம்புத்தூர் மெட்ரோ ரயில் அவர் கொடுக்கல.
ஆனா இது போன மாதம் பதினான்காம் தேதியே வந்ததாக ஒரு தகவல் இருக்கு இல்லைங்க சார்?
அது வெயிட் பண்ணிட்டு சு சு வெங்கடேசன் சொல்லியிருப்பாரு, இருங்க இருங்க அடுத்த ப்ரோக்ராம் எப்பன்னு பாருங்க பிரைம் மினிஸ்டருக்கு, அவர் வர்றதுக்கு ரெண்டு நாள் முன்னாடி சொல்லுவோம் அப்படின்னு. அதுல டிபிஆர் விஷயத்துல முகத்திரை கிழிஞ்சு போச்சு அவங்களுக்கு திமுக. அவங்க டிபிஆர் எடுத்து பாத்தீங்கன்னாலே கிளியரா போட்டிருக்காங்க. அவங்க அவங்க போட்ட அவங்க சொன்ன வழி, அவங்க சொன்ன அந்த கர்வ் எப்படி வரணும் எல்லாமே டிபிஆர்ல காமிச்சு நீங்க சொன்னதுக்கும் இதுக்கும் தவறு இருக்கு, ரீகன்சிடர் பண்ணுங்கன்னு திருப்பி அனுப்புறாங்க உங்கள்கிட்ட.
ம்.
அதை வந்து ரிஜெக்டே பண்ணிட்டாரு அப்படின்னாங்க. ரொம்ப சிம்பிளா
இல்ல செந்தில் பாலாஜி இன்னைக்கு ஃபுல்லா ஒரு ப ஒரு பக்கத்துக்கு பிரஸ் மீட் கொடுத்திருந்தாரு இல்ல சார்?
அவர் தான் கொடுக்கணும். மெட்ரோ ரயிலை பத்தி அவர் தானே விஞ்ஞானி, அதுக்கு மெட்ரோ ரயிலுக்கு அவர் தான் சொல்லுவார். அதை நேற்று ஒரு சிம்பிளா சொல்றாரு. அவர் அவர் அவருக்கு அறிவு நமக்கு கிடையாது. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, கோயம்புத்தூர்ல ஆறு லட்சம் பேர் டிராவல் பண்ணாங்க ஒரு நாளைக்கு கொடுத்துருக்காங்க டிபிஆர்ல. அங்க இருக்கிறவங்க கேக்குறாங்க, ஏங்க மொத்தமே பதினஞ்சு இருபது லட்சம் தான் இருக்குதுன்னு சொல்றீங்க ஒரு அந்த இடத்துல, ஆனா மெட்ராஸ் சிட்டியில வந்து கிட்டத்தட்ட அறுபது எழுபது லட்சம் இருக்காங்கன்னு சொல்றீங்க, இங்கேயே டெய்லி நாலு லட்சம் தான் போறாங்க, அங்க எப்படி ஆறு லட்சம் போறாங்கன்னு கேட்டாங்க. இவங்களுக்கு என்னன்னா, என்ன நீங்க சிந்திச்சுட்டு என்ன கேள்வி கேட்கிற, நாங்க கேட்டா கொடுத்துடணும், இல்லைன்னா பாசிச பாஜக அரசு அப்படின்னு சொல்லுவோம். டிபிஆர் எடுத்து பாத்தீங்கன்னா கிளீனா கொடுத்துருக்காங்க. அவங்க என்ன கேட்டாங்க, இவங்க என்ன கொடுத்துருக்காங்க, ஏன் இதை கூட பார்க்காம அப்படின்னா உங்களுக்கு அவசரம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுல முகத்திரை கிழிஞ்சிருச்சு. இந்த மெட்ரோ ரயில் கொடுக்க ரெடி, நீ சரியா இல்லைன்றதுனால கொடுக்கல. இப்ப இல்லைங்க, எப்பவுமே தமிழ்நாட்டுல இருந்து போற ரிப்போர்ட் எல்லாம் தப்பா இருக்கும். ஆனா அவங்க கொரி கேட்டாங்க வச்சுங்களேன், வஞ்சிக்குது தமிழ்நாட்டை பாத்தீங்களா, தமிழ்நாட்டை வந்து வேற கண்ணுல பாக்குறாங்க அப்படின்னுவாங்க. அதனால கொஞ்சம் கொஞ்சமா எனக்கு தெரிஞ்சு திமுக பத்தின இது வந்து மக்கள் மத்தியில மாறிட்டே வருது.
இல்ல, இப்ப இந்த விஷயத்துக்கு ஏன் செந்தில் பாலாஜி ஏன் பிரஸ் மீட் கொடுக்கணும்? அந்த அதுக்கு தகுந்த அமைச்சர்கள், அந்த அது சார்ந்த நிர்வாகிகள், அதிகாரிகள் வந்து பிரஸ் மீட் கொடுத்திருக்கலாம், இல்ல பேசியிருக்கலாம், இல்ல சு வெங்கடேசனே வந்து பிரஸ் மீட் கொடுத்திருக்கலாம். ஒரு அமைச்சராகவும் இல்ல, ஒரு கட்சியில நான் வந்து ஒரு தொண்டனாக இருக்கிறேன், உறுப்பினரா இருக்கிறேன் அப்படின்னு அவரை ஏன் வந்து செந்தில் பாலாஜி ஏன் பிரஸ் மீட் கொடுத்துட்டு அதுக்கு ஏன் வந்து ஆளும் கட்சியில மத்தியில இருக்கக்கூடிய கட்சியெல்லாம் வந்து கேள்வி கேட்கணும்?
செந்தில் பாலாஜி வந்து கொங்கு மண்டலத்தின் தலைவர் அவரு திமுகவுக்கு. அதனால அவர் வந்து இவர் அவர் அவரை வச்சு காமிச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்சு பண்றாரு. கடைசி ஒரு நாலஞ்சு மாசம் எப்படி என்னன்னா கெட்ட பேர் எப்படி வரணுன்றதுக்கு இப்படிதான் வரும். அவர் அவர் வச்சு கொடுத்தாதானே உங்களுக்கு தெரியும், மக்களுக்கு எல்லாரும் பார்க்கட்டும் அவர் எப்படிப்பட்டவர் எல்லாருக்கும் தெரியும். மெட்ரோ ரயிலுக்கும் அவருக்கு என்ன சம்பந்தம் இருக்கு, அவர் என்ன அவர் இது படிச்சாரா ஒன்னும் தெரியல. பட் டிபிஆர் விஷயத்துல அவங்க முகத்திரை கிழிஞ்சிருச்சுன்ற அந்த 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 இது ஒரு கோவம் வரும்ல, என்ன நீங்க பாயிண்ட் பாயிண்டா கேட்டு என்ன அசிங்கப்படுத்திட்டீங்க, நான் யாருன்னு காமிக்கிறேன் பாருங்கன்னு சொல்லிட்டு வந்து கேட்கறது அந்த வந்து தானா வந்து முன்னாடி முன்னாடின்னு சொல்றது.
ம் கண்டிப்பா சார். இப்போ இந்த பீகாருடைய எலெக்ஷன்ல நம்ம அதுக்கப்புறம் ராகுல் காந்தியை நம்ம பார்க்கவே இல்லை. ஆனா அடுத்தடுத்து அடுத்தடுத்து அவங்க சொல்லிட்டு இருக்கக்கூடிய அடுத்தது பன்னிரெண்டு மாநில மாநிலங்கள்ல வரக்கூடிய எலெக்ஷன்ல இந்த ஓட்சோரி அப்படிங்கிறத இப்போ இங்க தமிழக முதல்வரும் அதை எடுத்து வச்சுட்டாரு. இப்போ ராகுல் காந்தி இதையே திரும்ப திரும்ப பேசிக்கிட்டே இருந்தா கண்டிப்பா அதற்கான தக்க நடவடிக்கைகள் எடுப்போம் அப்படின்னு இருநூத்தி எழுபத்தி ரெண்டு பிரமுகர்கள் கொண்ட ஒரு அமைப்பு வந்து கண்டனத்தை வந்து வச்சிருக்காங்க சார். ஒரு வார்னிங்காவே வச்சிருக்காங்க. ஒண்ணு உங்ககிட்ட இருக்கக்கூடிய டாக்குமெண்ட்டை கொடுங்க, இல்லைன்னா வந்து நீங்க பேசுறதை நிறுத்துங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க சார். ஏன்னா ஜனநாயகத்துக்கு எதிராக இவர் வந்து பேசிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி இந்திய அரசாங்கத்தை, தேர்தல் ஆணையத்தை குற்றம் சொல்லிட்டு தவறுதலான ஒரு விஷயத்த பரப்பிட்டு இருக்கிறதாக வந்து நிறைய கண்டன அறிக்கைகளை இன்னைக்கு வச்சிருக்காங்க சார். இது எந்த நிலையில சார் கொண்டு போய் முடியும்?
இல்லைங்க, அவர் என்ன சொல்றேன்னா தெலுங்கானா கர்நாடகா இங்க ரெண்டு இடத்துலயும் போயிட்டு யாராவது இந்த சிஎம் கூப்பிட்டு நீ வந்ததே ஓட்டு சோரி தான், நீ நீ ஓட்ட திருடி தான் நீ வந்து சிஎம் ஆன அப்படின்னு ஒருத்தர் கேட்கறாரு வச்சுங்க. டெய்லி வந்து செக்ரட்டரியேட் முன்னாடி இருந்து கத்துறாரு, நீ ஓட்டு திருடுன ஓட்டு திருடுன ஓட்டு திருடுன. ஒரு தடவை பாக்குறாரு, ரெண்டு தடவை பாக்குறாரு, சித்தராமையா பாக்குறாரு, ஏன் டெய்லி கத்துறாருன்னு கூட்டு கேட்பார்ல, நான் ஓட்டு திருடுன்னு சொன்னேப்பா, எந்த ஓட்டு திருடுனேன்னு கேட்டா நீ இதெல்லாம் கேட்காதீங்க, நீங்க வந்தீங்கன்னா நீங்க உள்ள போனீங்கன்னா உங்க வேலையை பாருங்க, நான் இங்க கத்திக்கிட்டே இருப்பேன்னு வச்சுங்களேன். ரெண்டு நாள் பாப்பாரு, மூணு நாள் ஆளை கூட்டு வந்து அரெஸ்ட் பண்ணுவாரு. தானே பண்ணுவாங்க.
கண்டிப்பா.
அவர் இன்னும் அரெஸ்ட் பண்ணாம இருக்கிறதுக்கு காரணம் இன்னும் ஒரே ஒரு மரியாதை, அப்போசிஷன் லீடர் அவங்க பாரம்பரியத்தை பார்த்து அமைதியா இருக்கிறாங்க. வேற யாராவது இந்த நாட்டை பண்ணியிருந்தாங்கன்னா என்ன ஜெயில இருந்திருப்பாங்க. ஏன்னா கான்ஸ்டியூஷன் அத்தாரிட்டியில ஒரு விஷயம் பண்றாங்கன்னா you have all the right to question it.
ம்
ஆனா இல்லைன்னே சொல்ல மாட்டேன், நானும் கேட்கலாம் நீங்களும் கேட்கலாம்.
ம் கண்டிப்பா.
கேட்கிற முறைன்னு ஒண்ணு இருக்கு.
இப்படி கேட்கிறோம், இந்த மாதிரி கொடுங்க, இந்த மாதிரி நான் டவுட் படுறேன் எனக்கு கொடுங்க அப்படிதான் கேட்பீங்க, அப்படிதானே கேட்பீங்க. எங்க நான் ஒண்ணு இல்ல, நீ கலெக்டர் ஆஃபீஸ் நாளைக்கு போறீங்க, கலெக்டர் உள்ள போறாரு, ஒரு நாலு பேர் வந்து கத்துறாங்க கலெக்டர் ஒழிக ஒழிகன்னு.
ஆமா.
கலெக்டர் கேட்பாரு என்னப்பா பிரச்சனைன்னு, எங்க ஊர்ல தண்ணி வரலன்னு சொன்னாங்க வச்சுங்களேன்.
ம்.
அவர் அப்படியே பா தண்ணி விட்டுன்னு போவாரா? என்ன எந்த ஊர்ல தண்ணி வரலப்பா, ஒண்ணு பண்ணுங்க, மனு கொடுத்துருக்கீங்களா கேட்பாங்களா. மனுன்னு வாங்க என்ன அர்த்தம்? அதுல எழுதி கொடுப்பாங்க, ஐயா நான் இந்த மாதிரி இந்த கிராமத்துல இருந்து வரேன், எங்க ஊர்ல நாலு நாளா தண்ணி இல்ல, தண்ணி அனுப்புங்கன்னா உடனே சைன் போட்டு தண்ணி உடனே கொடுங்கன்னு. இதான் உலகத்துக்கு தெரியும்.
ஆமா.
நான் மனு எல்லாம் கொடுக்க மாட்டேன், நாலு நாள் டெய்லி வந்து கத்திட்டு போவேன், நீ பாட்டு உன் வேலையை பார்த்துட்டு போன்னு சொன்னா அவன் உலகெல்லாம் தள்ளணும். அதுதான் ஒரு ஸ்டேஜ் வந்துருச்சு. இனிமேலும் ராகுல் காந்தி இப்படியே பேசிட்டு இருந்தாருன்னா ஆக்ஷன் எடுத்து தான் ஆகணும். குறிப்பா போன தடவை எலெக்ஷன் கமிஷன் சொல்லிட்டாங்க, ஸ்டாலின் அவர்களே சொன்னாங்களே, இனிமேலும் எந்த ஆதாரமும் இல்லாம எங்க மேல குற்றம் சாட்டியே இருந்தீங்கன்னா நடவடிக்கை எடுக்கப்படும் உங்க கட்சி மேல அப்படின்னு சொன்ன உடனே உடனே எஸ்ஐஆர் எடுங்க, ஆனா சீக்கிரம் எடுங்கன்னு சொல்லி டக்குன்னு மாத்தினாங்க இவங்க.
ம். ஆமா.
இன்னைக்கு இன்னைக்கு ஆல்மோஸ்ட் எல்லா திமுக காரங்களும் அவங்களா வாலண்டியரா போயிட்டு எஸ்ஐஆர்ல பேரு காப்பாத்துக்குப்பா அப்படின்றாங்க.
ம்.
நேரு வந்து சொல்றாரு, எந்த இடத்துலயும் முஸ்லிம்ஸ் பேரை மட்டும் எடுத்துடாம பாத்துங்க, நம்ம வேண்டிய ஆள்லாம் உள்ள சேர்த்துருங்க.
இல்ல, அவரு ஒரு விஷயம் வந்து பாயிண்ட் பண்ணி சொல்லியிருந்தார் சார். என்னன்னா, ஆஹ் முஸ்லீம் ஓட்டு வந்து விடுபட்டு போயிடக்கூடாது, நம்ம எதிர்பார்த்த மாதிரி அந்த ஓட் லிஸ்ட்ல அது கரெக்டா வந்து பெர்ஃபெக்டா வந்து அமைதா அப்படிங்கிறதையும் செக் பண்ணிக்கோங்க, அப்பதான் அடுத்த ஆட்சியும் நம்மளோடதா இருக்கும்னு ஓபன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு.
ம் அப்போ அப்போ இது இப்ப எஸ்ஐஆர் மேனிபுலேட் பண்ணலாம்னு சொல்றதன் மூலமாக தமிழ்நாட்டுல சேர்ந்த மாநில அரசாங்கத்தை சேர்ந்த ஊழியர்கள் தான் வராங்க, நம்ம மேனிபுலேட் பண்றான்னு சொல்றாரா, இல்ல எஸ்ஐஆர்ல மேனிபுலேட் பண்ணலாம்னு சொல்றாரா?
ம்.
இப்ப மேனிபுலேட் எஸ்ஐஆர்ல பண்றாருன்னா கான்ட்ராவா அவர் பேசுறாரு ராகுல் காந்தி, நீங்க பண்ணிட்டீங்கன்னு பயப்படுறேன்னு. இப்ப யார் பண்றது? இப்ப நீங்க தானே பண்றீங்க. யாரோட துணையோட? மாநில அரசு துணையோட. இதைத்தானே நாங்க சொல்றோம், மாநில அரசு துணையோட தானே நீங்க பண்றீங்க.
ஆமா. ம்.
ஆனா நீங்களே நினைச்சாலும் எஸ்ஐஆர்ல தப்பு பண்ண முடியாது. நான் சொல்றது நல்லா புரிஞ்சுங்க. மாநில அரசுல இருக்க ஒரு ஊழியர் இருக்காருல்ல, அவரே வந்து நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து எம்எல்ஏ சாதகமா ஒரு பத்து ஓட்டு எடுத்துருவோம்னாலும் எடுக்க முடியாது, சேர்க்கனாலும் சேர்க்க முடியாது.
ம்.
அதான் எஸ்ஐஆர். எஸ்ஐஆர்ன்றது படிச்சு பாத்தீங்கன்னா யாராலும் எந்த விதமான தனிப்பட்ட நபரோட விம்ஸ் அண்ட் ஃபேன்சிஸ்க்கு பண்ண முடியாது. அங்க ஆதார் வேணும், அவங்க அப்பாவோட ஆதார் வேணும், இருந்தா தான் சேர்க்க முடியும். இல்ல எக்ஸிஸ்டிங்கா இருக்கிற ஆதார் வேணும், ஏதாவது ஒண்ணு கொடுத்தா இல்ல டிசீஸ்னா வெளில போயிடுவாங்க, ஆட்டோமேட்டிக்கா நடந்துரும். இதைத்தான் என்ன சொல்றாங்கன்னா எவ்ரி ஃபைவ் இயர்ஸ் பண்ணணும், நம்ம கிட்ட ஆள் பலம் இல்லாதனால பத்து வருஷம் பாஞ்சு வருஷம் ஒரு தடவை பண்றோம்னு சொல்றாங்க. இந்த எஸ்ஐஆர் பண்றதுனால இப்ப என்ன ஆச்சுன்னா தமிழ்நாடு முழுக்க இருக்கிற அத்தனை போலி ஓட்டுகள்லாம் வெளில போயிடும். நீங்க நினைச்சே பார்க்க முடியாது. ஆனால் உண்மையான ஓட்டு இருக்கு பாருங்க, அந்த ஓட்டு உள்ள வந்துடும். எப்படி வரும்னா, இப்ப உங்க வீட்டுல நாலு ஓட்டு எடுத்துட்டாங்க வச்சுங்க, நாலு பேரும் எடுக்கப்பட வேண்டியவங்களா இருந்தா உங்களால ப்ரூவ் பண்ண முடியாது. நீங்க போயிட்டு எங்க தாத்தாவோட ஓட்டு கொடுங்கன்னு கேட்டா ப்ரூஃப் கேட்டா இல்லைன்றீங்க, அப்ப விட்டுருவீங்க.
கண்டிப்பா. ம்.
உங்க ஓட்டு எடுத்துட்டாங்க வச்சுங்க, டிராஃப்ட் லிஸ்ட்ல வந்துடும். நீங்க நேரா போவீங்க, உங்க எபிக் நம்பரை காமிப்பீங்க, உங்க போட்டோ காமிப்பீங்க, நான் உயிரோட வந்திருக்கேன், இந்த அப்ளிகேஷன் காட்டுன்னா முடியாது போன்னு சொல்ல முடியாது, சாரிங்கன்னு உங்க பேரை சேர்த்துருவாங்க.
நிச்சயமா. ம்.
அப்போ சேர்க்கறது மேண்டேட்டரி, எடுக்கிறதுன்றது ஆட்டோமேட்டிக்கா போயிடும்.
கண்டிப்பா. ம்.
சோ இவங்க என்னன்னா, இது எஸ்ஐஆர் வந்தா பல இடத்துல வந்து போலி வாக்காளர் போயிடுவாங்க.
ஜெயக்குமார் சொல்றாரு சார், இப்ப வரைக்குமே இறந்தவங்களுடைய பட்டியலை வந்து நீக்கிறதுக்கு திமுக தரப்பினர் விட மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு பிரஸ் மீட் கொடுத்திருக்கிறாருங்க சார். இது எப்படி எஸ்ஐஆர் வந்து சரியா இருக்குங்கன்னு எங்கனாலேயே வந்து திரும்ப நம்ப முடியுமா அப்படிங்கிறதே ஒரு கேள்வியா இருக்குன்னு சொல்லியிருக்காரு.
இல்ல என்ன ப்ராப்ளம்னா, திமுக என்ன நம்புறாங்கன்னா, ஒருத்தர் வீட்டுல ஒருத்தர் இறந்துட்டாங்கன்னு வச்சுங்களேன், இறந்துட்டாங்கன்னு சொல்லக்கூடிய உரிமை யாருக்கு இருக்கு? அந்த வீட்டுல இருக்கவங்க தான் உண்டு.
ஆமா.
பக்கத்து வீட்டுக்காரன் சொன்னா நம்ப மாட்டாங்க.
ம்.
அவங்க ஏன் சொல்ல மாட்டாங்கன்னா, திமுக என்ன பண்றாங்கன்னா, அந்த லிஸ்ட் எடுத்துடாதீங்க, பேரை எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஐயாயிரம் கம்மியாயிடும். அவங்க இருந்தாங்கன்னா நாங்க நாலு ஒரு வீட்டுக்கு நாலு பேர் பா அப்படின்னு கொடுத்துருவோம். இந்த நாலு பேர் ரெண்டு பேரும் செத்துட்டாங்க, உயிரோட நாங்க பார்க்க மாட்டோம் போது இவங்க என்ன பண்றாங்க, வீட்டுல இருக்கவங்க சரி நாலு பேர் நாலு பேர் வரட்டுமே ஓட்டு அப்படின்னு வாங்குறாங்க. அப்படி அவங்கள்ட்ட சொல்லி நீங்க வெளில சொல்றாதீங்க, நீங்க வெளியே சொன்னா தப்பாயிடும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இந்த எஸ்ஐஆர்ல ஆட்டோமேட்டிக்கா ரெண்டு பேர் வெளில போயிடுவாங்க, ரெண்டு ஓட்டு இருந்தா போயிடும். அதனாலதான் சொல்றேன், திரும்ப திரும்ப அறுபத்தஞ்சு லட்சம் ஓட்டு திருடப்பட்டதுன்னு சொன்ன ராகுல் காந்தி ஒரு பர்சன்ட் கூட இல்ல, அறுபத்தஞ்சுல ஒரு பர்சன்ட்னா கிட்டத்தட்ட அறுபத்தி அறுபத்தையாயிரம் அறுபத்தையாயிரம் பேர் கூட ரோட்ல வந்து என்னோட ஓட்டு திருடிடுச்சு, என்னோட ஓட்டு நான் ஓட்டு போட போனேங்க, ஓட்டு இல்லைங்க. போன வருஷம் நம்ம பார்த்தோம், இதுல ரெண்டாயிரத்தி பண்ணல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பார்த்தோம், மயிலாப்பூர்ல சாரா சாரியா வந்து என் ஓட்டு இல்லைன்ட்டாங்க, என் ஓட்டு இல்லைன்ட்டாங்கன்னு சொன்னாங்க.
ஆறு பேர் கூட வந்து கம்ப்ளைண்ட்
அது மாதிரி ஒரு சம்பவம் பீகார்ல நடந்தா கேட்டா இல்ல. ஆனா இங்க வந்துட்டு ஓட்டுச்சோரி அப்படின்னாரு.
கண்டிப்பா.
அவரை பார்த்து நம்ம ஸ்டாலின் ஆரம்பிச்சாரு. அப்புறம் பார்த்தாரு திமுக காரனே சொல்லிட்டாங்க, அண்ணே சரியில்லை, மக்கள்லாம் வேற மாதிரி இருக்காங்க, ஓட்டு போடுறதை செக் பண்றதுக்கு உங்களுக்கு தான் பிரச்சனை அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு, இது சரியா வராது விட்டுருவன்ட்டு அப்படியே என்ன பண்ணிட்டாங்க, இப்போ எல்லாரும் போய் எஸ்ஐஆர் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கு பண்ணிட்டாங்க. எப்படி நீட் வேணாம் வேணாம்னு சொல்லிட்டு பசங்க எல்லாம் படிங்க நல்லா படிங்க நீட் படிங்கன்ட்டாங்கல்ல, இனிமேல் எதிர்க்க முடியாது.
ம்.
அதே மாதிரி எஸ்ஐஆர் ஏத்துக்கிட்டாங்க, இனிமேல் இனிமேல் எஸ்ஐஆர் எடுக்க முடியாது.
ம்.
அப்ப அதுக்கு அதுல என்னென்ன பண்ண முடியும்னு இப்ப யோசிச்சுட்டு இருக்காங்க. எஸ்ஐஆர் ஒன்றும் பண்ண முடியாது. அவரு அவங்க சொன்னது கரெக்ட். இனிமேலும் ராகுல் காந்தி இதெல்லாம் விட்டுட்டு பண்ணிட்டு இருந்தாருன்னா நம்ம நாட்டை பத்தி, நம்ம நாட்டில் இருக்க ஒரு கான்ஸ்டியூஷனல் பாடியை பத்தி தவறா ஒரு எதிர்கட்சி தலைவர் பேசினாருன்னா அது எவ்வளவு பெரிய இம்பாக்டை கிரியேட் பண்ணும் உலக லெவல்ல. அதனாலதான் சொல்றாங்க அது கரெக்ட், அவங்க ஆக்ஷன் எடுக்கணும் தான் நாங்களும் சொல்றோம்.
இப்ப விஜய் பிரச்சாரம் வந்து டிசம்பர் நான்காம் தேதி சொல்லியிருந்தாங்க சார். ஆனா அதுக்கு சேலத்துல வந்து ஒரு மூணு இடங்களை வந்து செலக்ட் பண்ணி கொடுத்திருக்காங்க. ஆனாலும் மக்கள் எவ்வளவு பேர் வருவாங்க அப்படிங்கிற ஒரு லிஸ்ட் அந்த கட்சியினர் கொடுக்கவே இல்லை.
ம்
அது மட்டும் இல்லாம இப்ப வந்து அந்த இடத்துல வந்து பண்டிகைகள் இருக்கு, தீப நாள் நாட்கள் இருக்கு, அப்புறம் பாபர் மசூதி இடிந்த நாட்கள் அந்த நாள்லாம் வர்றதுனால அடுத்தடுத்து கொடுக்க முடியாது, அதுக்கப்புறம் வேணா தரேன்னு சொல்லியிருக்காங்க. ஆனாலும் மக்கள் எவ்வளவு பேர் வருவாங்கன்னு சொன்னா மட்டும்தான் பாதுகாப்பு தர முடியும்னு சொல்றாங்க சார். இது எப்படி அவர்னால வந்து கணிச்சு சொல்ல முடியும் இவ்வளவு பேர் தான் வருவாங்க?
இல்ல அவர்னால இல்லைங்க, அவர் சிம்பிளா சொல்றேன்.
ம்.
உங்க வீட்டுல ஒரு கல்யாணம் நடக்குது, கல்யாணம் வைக்கிறீங்க, பத்திரிக்கை ஆயிரம் அடிக்கிறீங்க, நான் வந்து எவ்வளவு பேர் எத்தனை பேர் வருவாங்கன்னு சொன்னா எப்படி சொல்லுவீங்க நீங்க?
ம்.
கரெக்டா சொல்லுங்க.
ஒரு ஆயிரம் பேருக்கு பத்திரிக்கை கொடுப்பேன்.
பத்திரிக்கை ஆயிரம் பேர் கொடுத்துருன்னு சொல்லுவீங்களே தவிர அந்த ஆயிரம் பேரும் பத்திரிக்கை வாங்கிட்டு ஒரு ஒரு வீட்டுல மூணு மூணு பேர் வந்துட்டாங்க வச்சுங்க, கம்பல் பண்ணி மூவாயிரம். அந்த ஆயிரம் பேரும் பார்த்துட்டு இவர் கல்யாணம் ஏன் போகணும் நம்மன்னு சொல்லிட்டு ஐநூறு பேர் வரலன்னா ஐநூறு பேர், இது யார் முடிவு பண்றது?
ம்.
நீங்க அங்க உட்காந்து நின்னுட்டு ஒன் டூ த்ரீ நின்னுட்டு இருப்பீங்களா காலையில வேலையெல்லாம் விட்டுட்டு? அதாவது குடும்பத்துக்குள்ள இருக்கிறவங்களே நல்லா தெரியும், அந்த சித்தப்பா வீட்டுல மூணு பேர் தான் வருவாங்கன்னு தெரியும். அந்த மூணு பேர் தான் வருவாங்கன்னு சொல்ற குடும்ப நிகழ்ச்சியிலேயே மூணு நாளாகுது, இல்ல நாலு ரெண்டாகுது.
ம்.
சில நேரத்துல சாப்பாடு பத்தலன்றா, சில நேரத்துல சாப்பாடு நிறைய மீந்து போச்சுன்றாங்க.
ம்.
அப்ப அவங்களாலே கண்டிக்க முடியல. ஒரு ஸ்டாரா இருக்கிறவர், ஒரு லீடரா இருக்கிறவர் ஒரு இடத்துக்கு போனாருன்னா இங்க எப்படியும் ஒரு நாலாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி எட்டு பேர் வருவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாருன்னா அது வந்து ஒரு காமெடி தான். அது உண்மையில அது எங்களுக்குன்னு சொல்ல உங்களுக்குன்னு சொல்ல, திமுக மாநாடு நடத்தினா கூட தோராயமாக எவ்வளவு எதிர்பார்க்கறீங்கன்னா ஒரு ஒரு லட்சம் பேர் எதிர்பார்க்கறோம்னா ஒன்னே கால் வரும், ஒன்னு நாற்பது வரும், இல்ல எண்பத்தஞ்சு வரும், தொண்ணூறு வரும்.
ம்.
எக்ஸாக்டா சொல்லுங்கிறது வந்து முழுக்க முழுக்க ஹராஸ் பண்றதுதான்.
ம். வேணும்னே பண்றாங்க. இந்த பிரச்சாரம் நடக்க கூடாதுங்கிறதுக்காகவா?
வேணும்ட்டு நீங்க அதுக்கு மே அதுக்கு மேல போச்சுன்னா ஒன்னு அரெஸ்ட் பண்ணுவேன் அப்படின்ற ஒரு பயத்துக்காக தான்.